அக்னி நட்சத்திரத்தையொட்டி திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கன்னியப்பன் இணைகிறார். கன்னியப்பன், விவரங்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வெயில் வாட்டி வரக்கூடிய நிலையில் திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்து வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் பார்த்தசாரதி இணைக்கிறார். பார்த்தசாரதி, விவரங்கள்.
நந்தா, காலை முதல் வெயில் வாட்டி வந்தது. நேற்றும் கூட பார்த்தீர்கள் என்றால் திருவள்ளூர் திருத்தணி பகுதிகளில் 104 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது பதிவானது. இன்று அதிகப்படியான வெப்பநிலையால் மக்கள் வாட்டி வதைக்கப்பட்ட நிலையில் மாலை 3 மணி அளவில் கருமேகங்கள் திரண்டு பலத்த காற்று வீசத் தொடங்கி தற்போது மழையானது பெய்து வருகிறது. ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. கும்மிடிப்பூண்டி பகுதியில் இடியுடன் கூடிய மழையும் பெய்து வருகிறது. தற்பொழுது திருவள்ளூர் பகுதியில் பலத்த காற்று, தரைக்காற்றோடு புழுதி காற்றும் பறந்து வருகிறது. இங்குள்ள பேனர்கள் மற்றும் இங்குள்ள பாலித்தீன் பைகள், குப்பைகளில் இருந்தவர்கள் அனைத்தும் பறக்கின்ற ஒரு சூழலை நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து மாவட்டத்தில் ஒரு இதமான சூழ்நிலை நிலவுகிறது. வெயிலில் வாட்டி வதைக்கப்பட்ட மக்கள் தற்போது அக்னி நட்சத்திர நாளில் ஒரு இதமான சூழலை அனுபவிக்கின்றனர். வானிலை ஆய்வு மையத்தில் ஒரு அறிவிப்பும் இருக்கிறது. அதே நேரத்தில் தனியார் வானிலை ஆய்வு மைய நிபுணரான பிரதீப்பும் கூறியிருக்கிறார், ஒரு இதமான சூழல் சென்னை புறநகரில் நிலவும் என்று. அதே சூழல் தான் தற்பொழுது நிலவுகிறது.
பல்வேறு பகுதிகளில் மழை பெய்யறதா சொல்லியிருக்கிறீங்க. ஆலங்கட்டி மழை பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். மக்களுடைய மனநிலையும் குளிர்ச்சியாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருது பார்த்தசாரதி?
அதாவது கும்மிடிப்பூண்டி, சூரப்பூண்டி, அதே போன்று மாதர்பாக்கம், பூவலம்பேடு பகுதிகளிலும் பெரியபாளையம் பகுதிகளில் ஆலங்கட்டி மழையானது பெய்திருக்கிறது. இது மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து ஊத்துக்கோட்டை, பாலவாக்கம், லட்சவாக்கம் பகுதியில் தற்போது வரை மழை பெய்து கொண்டிருக்கிறது. நந்தா,
தொடர்ச்சியாக கோடை வெயிலுக்கு மத்தியில் கத்திரி வெயில் தொடங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சென்னையின் பல்வேறு பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். மழையினால் பாதிப்பு ஏதேனும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எவ்வளவு மணி நேரமாக மழை பெய்து வருகிறது பார்த்தசாரதி?
தற்பொழுது அரை மணி நேரமாக அந்த தரைக்காற்றானது வீசி வருவதை நம்மால் காண முடியும். தொடர்ந்து அந்த காற்று அடங்கவில்லை. இதனால் மரங்களில் அதிக சத்தமும் புயல் போன்ற ஒரு அந்த புயல் நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அந்த சத்தமும் தற்போது வரை நீடித்து வருகிறது. இதனால் பதாகைகள், உயர்ந்த கட்டிடங்களின் மீது வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள் கிழிந்து அருந்த சாலைகளில் அவை செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் தொடர்ந்து மழையானது பெய்யும் கூடிய ஒரு சூழலிலே புறநகர் பகுதியில் மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நந்தா.
நிச்சயமாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இணைப்பில் இருங்க பார்த்தசாரதி. இதே